சத்தியமங்கலம் பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் திருவிழா. பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். சத்தியமங்கலம் வரதம்பாளையம் பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் குண்டம் இறங்கி அம்மனை வழிபட்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வரதம்பாளையம் பத்ரகாளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், மாகாளியம்மன் கோவில் வகையரா கோவில்களில் கம்பம் மற்றும் குண்டம் விழா பூச்சாட்டலுடன் கடந்த 9ஆம் தேதி தொடங்கியது. விழாவினையொட்டி பத்ரகாளியம்மன், மாரியம்மன், மாகாளியம்மனுக்கு நாள்தோறும் சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மாரியம்மன் கோவில் முன் நடப்பட்டுள்ள கம்பம் முன் பக்தர்கள் நாள்தோறும் கம்பத்தாட்டம் ஆடி வருகின்றனர். 21ஆம் தேதி சுவாமி அலங்காரம் நடைபெற்றது. இன்று காலை கோவில் முன் உள்ள 60 அடி குண்டத்தில் பக்தர்கள் ஏராளமானோர் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். மதியம் மாவிளக்கு எடுக்கும் நிகழ்ச்சியும் இரவு கம்பம் பிடுங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. 24ஆம் தேதி சுவாமிக்கு புஷ்ப அலங்காரம், ஆராட்டு விழா நடைபெறவுள்ளது.